பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாக. அதே ஏசாயா வசனம் சொல்லுகிறது, நான் என்னுடைய மகிமையை வேறொருவருக்கு கொடேன், வேறொருவனுக்கு கொடேன், என்னுடைய துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்று சொன்னவர் இன்னொருவருக்கு அருகிலே தேவனாயிருந்தால் கூட அவருக்கு கொடுத்துருவார்னு நினைக்கிறீங்களா? அப்போ அவருடைய மகிமை என்ன ஆவது? அவருடைய தன்மை என்ன ஆவது? அவருடைய தன்மை தான் வேற என்று சொல்லி சொல்லி கொடுக்கிறதான காரியம் அல்லவா திருத்துவத்திலே காணப்படுகிறது. அப்ப தவறு அல்லவா? இந்த வார்த்தை எது தெரியுமா குறிக்குது? பிதாவாகிய தேவனுக்கு எது தெரியுமா மகிமை உண்டாக்கும்? அவரை கர்த்தர்னு சொல்றது மகிமை. இயேசுவை கர்த்தர்னு சொன்னா அவருக்கு மகிமை என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் தான் வந்தார், இந்த மனிதன், இந்த உலகம், விசுவாசிக்கிற இந்த ஜனங்கள் என்ன ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க, தன்னுடைய தகப்பனை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க, தன்னுடைய தேவனை, தன்னை சிருஷ்டித்தவரை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க என்பதால் சொல்லப்படுகிற வார்த்தை இந்த இயேசுவை கர்த்தர் என்று சொல்லும் பொழுது அது அவருக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் எல்லா நாமத்துக்கும். அப்ப பிதாவுடைய நாமம் என்னன்னு அர்த்தம்? திருத்துவ தேவன்ற நாமம் அந்த இடத்துல எங்க போகுது? அப்ப இயேசு Christ வுடைய நாமம், இயேசுவின் நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம் என்று சொன்னால் அந்த மேலான எல்லாவற்றிற்கும் மேல சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறவர். ரோமர் 9:5 சொல்லுகிறபடி இந்த Christ என சொல்லப்படுகிறவர் மனுஷனாக மாம்சத்திலே வெளிப்பட்டவர், என்றென்றைக்கும் சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் 2:11 அவரை கர்த்தர்னு அறிக்கை பண்ணும்போது அது பிதாவுக்கு மகிமை கொண்டு வருது. ஏன் என்று சொன்னால் வந்தவர் அவர் அல்லவா, உனக்காக குமாரனாக மாம்சத்திலே காணப்படுகிற அவரை நீ ரெகக்னைஸ் பண்ணிக்கிற, நீர் தான் வந்தீர், நீர் தானே ஏன் எனக்காக வந்தீர் என்று சொல்லி ரெகக்னைஸ் பண்றியே. திருத்துவம் அப்படி சொல்லலையே, இன்னொருத்தர் கூட இருந்தவரை, சமமாக இருந்தவரை அனுப்பினார் என்று சொல்லும் பொழுது இது என்ன கதையாக இருக்கிறது? வேத வசனங்கள் அதற்கு உதவி செய்யாது, அதற்கு ஆப்போசிட்டாக பேசி நிறுத்தும், அந்த பொய்களை தடுத்து நிறுத்துவதாக இருக்கும். பொய் ரொம்ப நாள் ஓட முடியாது, எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் உண்மையை சந்தித்தே ஆக வேண்டும் அல்லவா? அது இந்த நாளாக காணப்படட்டும். அப்ப கர்த்தர் என்று சொல்லி இயேசுவை அறிக்கை பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு பதில் சொல்லணும். இன்னும் பல வார்த்தைகள் ஒன்று நாளாகமத்திலே கூட காணப்படுகிறது. அதாவது சங்கீதம் 95:3 கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. கர்த்தரே மகாதேவனும். 103 சங்கீதம் 103 கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் அப்படின்னு சொன்னா நீ உனக்கு அது தெரிந்திருக்க வேண்டும். ரட்சிக்கப்படணும்னா இது தெரிந்திருக்கணும், அவருடைய மந்தனா இது தெரிந்திருக்கணும், அவருடைய நாமத்தை சொல்லி கொண்டு இருக்கணும்னா இது தெரிந்திருக்கணும். என்ன தெரியுமா தெரிந்திருக்கணும்?
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், வேறொருவர் கிடையாது. தேவன் என்று சொல்லி இன்னொருவர் கிடையாது. கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். அதற்கு முன்பு பார்த்தோம், இந்த அப்போஸ்தலர்கள் இயேசுவை கர்த்தர் என்று சொல்லி அறிக்கை பண்ணினார்கள், பிரசங்கித்தார்கள், திருஷ்டாந்தப்படுத்தினார்கள். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்களுடைய ஒரே கர்த்தராய் இருக்கிறவர் தேவனாகிய கர்த்தர், அவர்களுடைய ஒரே பிதா உண்டு, அந்த பிதா என்று சொல்லப்படுகிறவர் இவர்களுக்காக மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லிதான் இயேசுவை கர்த்தர் என்று அவர்கள் பிரசங்கித்தார்களே ஒழிய, அங்க இருந்தவர் வேறப்பா, இங்க வந்தவர் வேறப்பா என்று சொல்லி இரண்டு தெய்வங்களை காண்பித்து விக்கிரக ஆராதனையை அவர்களுக்கு நடுவிலே அவர்கள் கொண்டு வரவில்லை ஒருபொழுதும். அப்ப அது எப்போ வளர்ந்தது நமக்கு தெரியாது, அதை பற்றி நமக்கு கவலையும் கிடையாது. இந்த நாளில் வேத வசனத்தின் அடிப்படையில் இந்த மெய்யான Christ யார், ஏன் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது? பழைய ஏற்பாட்டினுடைய கர்த்தர் வேறா இருக்க முடியுமா? அப்படி என்று சொன்னால் அவர் சொன்னபடி ரட்சிப்பு அவரால் மட்டும்தான் வருமே. ஆனால் இயேசுவை ரட்சகர்னு சொல்றோமே, அப்ப சரியா அறிக்கை பண்றோமா? இயேசுவை ரட்சகர் என்று அறிக்கை பண்ணுகிறவர்கள், இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிறவர்கள், my Lord என்னுடைய ஆண்டவர் என்று சொல்லி சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் பழைய ஏற்பாட்டினுடைய அந்த ஒரே தேவனாகிய கர்த்தர் தான், சிருஷ்டித்தவர் தான் எனக்காக இப்படி வந்தார் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறார்கள்? அப்படி விசுவாசிக்காத விசுவாசம் நித்திய ஜீவனை கொடுக்க முடியாதே. அது தேவனுடைய குமாரன் நாமத்தின் மேல விசுவாசம் வைக்கிற விசுவாசம் அல்ல, எதன் மீதோ வைக்கிற விசுவாசம். ஏனென்று சொன்னால் அநேகருக்கு தேவனுடைய குமாரன் என்ற வார்த்தை இடரலை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேவனுடைய குமார் என்று சொன்னால் தேவன் நமக்காக வந்தார், மாம்சத்துல, ஒரு ரூபத்திலே, சரீரத்திலே, அதரிசனமானவர் நமக்காய் தரிசனமானார் என்பதை குறிக்கிறதே ஒழிய தேவனுடைய குமாரனாய் இருந்தவர் என்பதை அது குறிக்கவே இல்லை. மற்றதெல்லாம் சப்பக்கட்டுகளா. யாருக்கு கொடியை பிடிச்சிட்டு நம்ம நின்றுட்டு இருக்கிறோம்? கர்த்தருடைய சேனையாய் நிற்கிறோமா? கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிறோமா? இல்லை யாருக்கு நம்ம ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம்? திருத்துவ தேவன் தான் தேவன் என்று சொல்லி நிற்கிறதற்கு எதற்காக? நம்முடைய ஆத்மா நமக்கு முக்கியம் இல்லையா? அது வசனத்தின்படி சத்தியத்தின்படி கட்டப்படணும், இல்லை என்று சொன்னால் உடைக்கப்படணுமே மனம் திரும்புவதற்காக. இப்ப பாருங்க, மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் வஞ்சகமும் அந்தி Christ மா இருக்குன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவரை கர்த்தர்னு அறிக்கை பண்ணணும். கர்த்தர் என்று அறிக்கை பண்ணா புதிய ஏற்பாட்டில் காணப்படுற, அங்கே மட்டும் காணப்படுற, இந்த பூமிக்கு மட்டும் காணப்படுற கர்த்தர் அல்ல. வேதம் முழுவதும் கர்த்தர் என்று சொல்லப்படுகிற அவரே நமக்காக வந்தார் என்று சொல்லி அர்த்தமே ஒழிய, தேவன் என்பவர் வேறு ஒருவரும் இந்த இயேசு Christ கர்த்தர் என்பவர் வேறு ஒருவரும் என்று சொல்லி பிசாசு ஏமாத்தி வச்சிருக்கிறான். இந்த வாழ்த்துதலின் வசனங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது ரெண்டு பேர் சொல்றாங்க பார் என்று சொல்லி சொல்லுகிறதாய் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய இருதயத்தில் ஏன் தெரியுமா போடப்பட்டிருக்கு? அவருடைய விசுவாசம் அப்படியாய் போடப்பட்டிருக்கிறது. விளக்க உரைகளினால அப்படி எழுதப்பட்டிருக்கு. வேத வசனத்துல அப்படி எழுதல.